உலகின் தலைசிறந்த நடிகர்களில் ஒருவராக பார்க்கப்பட்டவர் மார்லன் பிராண்டோ. அந்த மார்லன் பிராண்டோ அவருடைய நடிப்பிற்கு எந்த வகையிலும் குறையில்லாத ஒரு நடிப்பை, இன்னும் சொல்லப்போனால் அவரை காட்டிலும் உச்சரிப்பில் உச்சஸ்தாயியை தொட்டவர் சிவாஜி சார் அவர்கள். The most respectable actor in the world Marlon Brando அவர்கள் நமது வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சிவாஜி ஐயா அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, என்னால் அவரைப் போல் நடிக்க முடியாது, ஆனால் மரியாதைக்குரிய சிவாஜி கணேசன் அவர்களால் என்னைப் போல் நடிக்க முடியும் என்று தெளிவாக தனது உரையில் குறிப்பிடுகின்றார். இந்திய நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் பொருளாதார நிலை குறித்த தவறான புரிதலை தெளிவாக விளக்கியவர் இந்திய குடிமகன் சிவாஜி ஐயா அவர்கள். ரஷ்ய நாட்டைச் சார்ந்த கான்ஸ்டன்டின் அப்படிங்கிற ஒருத்தர் தான் நடிப்புக்கான ஒரு அங்கீகாரம் கொண்டு வரார். அதாவது 20ஆம் நூற்றாண்டுகளில் இதுதான் நடிப்பு, இதுதான் மெத்தட் ஆஃப் ஆக்டிங், இதுதான் ரூல் அப்படின்னு பல ரூல்ஸை கொண்டு வரார். ஆனால் அந்த ரூல்ஸை எல்லாம் தாண்டி தனது நடிப்பால் உலகையே வியக்கச் செய்த மாபெரும் கலைஞன், மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய பத்மபூஷன் பத்மஸ்ரீ செவாலியே சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் 7 வயசுல நாடக கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்றாரு. அந்த கம்பெனியில் ஏற்கனவே 250க்கும் மேற்பட்ட நடிகர்கள், கலைஞர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் தனக்கான வாய்ப்பு மேடையில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நடிப்பு பயிற்சியோட பல வருடங்களாக தவம் கிடக்கிறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, அந்த நாடக சபால வெளிவரக்கூடிய நாடக கலைஞர்களுடைய அத்தனை பேர்த்தோட டைலாக்கையும் நாடக கம்பெனியில் சேர்ந்த சில மாதங்கள்லேயே மரியாதைக்குரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் தனது 7 வயதிலேயே மனப்பாடம் பண்ணிடுறார் அத்தனை பேர்த்தோட டைலாக்கையும். இப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஒரு நாள் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டிய அந்த கலைஞன் வர முடியாத காரணத்தால் அந்த ஆசிரியர், கணேசா நீ போய் நடிப்பா அப்படின்னு சொல்றார். இப்போ அந்த மேடையில், முதல் மேடையில் அவர் தனது குரலை உயர்த்துகின்றார், கர்ஜிக்கின்றார் அப்படின்னே சொல்லலாம். அத்தனை ஆடியன்ஸோடைய கவனத்தையும் ஈர்க்கின்ற வகையில் தனது முதல் மேடையிலேயே தான் ஒரு சிறந்த நடிகன் என்பதை பதிவு செய்கின்றார் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். உலகின் தலை சிறந்த நடிகராக பார்க்கப்பட்ட மார்லின் பிராண்டோ அவர்களை தாண்டியும் கான்ஸ்டன்டின் அவர்களுடைய கோட்பாடுகளை தாண்டியும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கு உரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் நடித்தார் என்றால், அதற்கான அடித்தளம் நாடக கம்பெனி. அவர் நடித்த நாடகங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரது ஞாபக சக்தி, அதற்கும் மேலாக அவரது குரல் வளம், அவரது கலைக்கான அர்ப்பணிப்பு. உதாரணமாக சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தினுடைய ரிஹர்சல்ஸ் பல மாதங்கள் தொடர்ந்து நடக்குது. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் நடந்து வருது அந்த ரிஹர்சல்ஸ். அப்போ மரியாதைக்குரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அந்த பீரியட்ல இந்த ரிஹர்சல் அவர் வந்து உட்கார்றாரு. ஒவ்வொரு முறையும் அந்த தான் ஏற்று நடிக்க வேண்டிய அந்த வீரபாண்டியன் கட்டபொம்மன் வசனத்தை வேறு ஒரு நடிகரை நடிக்க சொல்கின்றார், பார்க்கின்றார். மறுபடியும் வேற ஷூட்டிங்க்கு போயிடுறார். மறுபடியும் ஒரு நாள் வராரு, வேற ஒருத்தரை அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக்கை பேசி நடிக்க சொல்றாரு, போயிடுறார். இப்படியே பல காலங்கள் போகிறது. திடீர்னு அவருக்கு அந்த டைரக்டருக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துடுது. கணேசன் சார், நீங்கள் நடிச்சிருவீங்களா எப்படி அப்படின்னு. அவர் சொன்ன மாத்திரத்திலேயே 150 பக்க வசனத்தை அட்ட ஸ்ட்ரெச், எங்கும் பிசிறு இல்லாமல் தங்கு தடையில்லாமல் சொல்லி முடிக்கின்றார். வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற வரலாற்று நாயகர்கள் மட்டுமல்ல, நாயன்மார்களும் சுவாமிகளும் நமக்கு நினைவில் கொண்டு வந்தவர் மரியாதைக்குரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் தான். ஒரு முறை மகா பெரியவர் ஒரு போஸ்டரை பார்த்துட்டு, என்ன ஏன்பா போஸ்டரில் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறார். அப்போ அவருடைய சிஷ்ய பிள்ளைகள் மரியாதையோட பவ்யமாக சொல்கிறாங்க, ஐயா இது நீங்கள் இல்லை, தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த நடிகராக இருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் அவர்களுடைய புகைப்படம் தான் இது. இது எவ்வாறு சாத்தியம் அப்படின்னா, மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் தான் சந்திக்கின்ற கதாபாத்திரங்களை, அந்த கதாபாத்திரங்களுடைய உடல் அசைவை, உடல் மொழியை அப்படியே உள்வாங்கிக்குவார். எங்கேயாவது அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது படங்களில் அதை அப்படியே நடிச்சிருவார், அந்த காட்சி அமைப்பை கொண்டு வந்துருவார். அதுதான் மகா பெரியவராக அந்த தோற்றத்தில் நடித்த திருவருட்செல்வன் திரைப்படத்தில் வந்த ஒரு காட்சி. இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கு. கிள்ளி கொடுத்து பழக்கமில்லாத, அள்ளி கொடுத்து மட்டுமே பழக்கம் கொண்ட சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் அவன்தான் மனிதன் திரைப்படத்தில் அவர் கை கூட கீழே பூமியை பார்த்துருக்கும் கிளைமேக்ஸ் ஷாட்டில். கொடுத்து பழகியவரோட கை என்பதால் அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க படத்தில். பாரத பிரதமர் நேரு அவர்கள் ஒரு உணவு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது அதற்காக அந்த காலகட்டத்திலேயே 1 லட்சம் ரூபாயை நிதியாக வழங்கியிருக்கின்றார் மரியாதைக்குரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தமிழகத்திலே ஒரு நிதியை திரட்டுகின்ற பொழுது 100 பவுன் மதிப்புள்ள தனது பேனாவை, தங்க பேனாவை அவர் வழங்கி இருக்கின்றார் நிதியாக. ஸோ மீண்டும் நடிப்புக்கு வரும்போது நடிப்பு என்பது ஆலயம் என்றால் அங்கே தெய்வமாக இருப்பது மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய செவாலியே பத்மஸ்ரீ, பத்மபூஷன், தாதா சாஹேப் பால்கே மற்றும் கலை மாமணி உள்பட பல்வேறு வகையான உயரிய விருதுகளுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை பற்றி 10 நிமிஷம் 5 நிமிஷத்துல சொல்லிட முடியாது சார். மணிக்கணக்கில் சொல்லலாம், நாள் கணக்கில் சொல்லலாம். பிரபஞ்சம் உள்ளவரை Nadigar Thilagam சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய புகழ் நிலைத்திருக்கும். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.